Welcome to HILDA'S KITCHEN. Next chicken tikka எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். போன்லெஸ் சிக்கனாக இருந்தால் ரொம்ப நல்லது, எலும்பில்லாத சிக்கனாக இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போது இதை மோ மேரினேட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கால் கப் வந்து திக்கான தயிர், நல்லா கெட்டியான தயிர் ஒரு கால் கப் எடுத்துக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு சிட்டிக்கை மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். சாதாரண மிளகாத்தூள் அரை டீஸ்பூன். காஷ்மீரி மிளகாத்தூள் எதுக்கு எடுத்திருக்கேன்னா கலருக்காக தான். நம்ம இதிலெல்லாம் கேசரி பவுடரை சேர்க்க வேண்டாம். ஜீரகத்தூள் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா அரை டீஸ்பூன். உப்பு தேவையான அளவு எடுத்துக்கலாம். எண்ணெய் ஒரு டீஸ்பூன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கலந்து வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு முப்பது நிமிஷம் அப்படியே ஊற வைக்கலாம். நமக்கு டைம் இல்லை, காலையில் எழுந்து இதை செய்யணும், நமக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே இதை மூடி போட்டு ஓவர் நைட் வந்து அப்படியே ஃப்ரிட்ஜிலே நீங்கள் வச்சுட்டு காலையில் எழுந்து இதை செய்யலாம். அப்படியும் செய்யலாம், இன்னும் நல்லா ஊறி இருக்கும். உங்கள் டைமை பொறுத்து இருக்குது. இதை அப்படியே மூடி போட்டு இப்போது ஃப்ரிட்ஜில் நான் ஒரு முப்பது நிமிஷம் வச்சிடுறேன். தேவையான அளவு ஸ்டவ்வில் எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு இதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நிறைய எண்ணெய் ஊற்றி அப்படியே முழுகிற அளவுக்கு இதை வறுத்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நான் எப்படி பண்ணுறேன் பாருங்கள். அதே போல் ஒரு முக்கால் சதவீதம், ஒரு எழுபத்தி ஐந்து சதவீதம் இது வெந்தால் போதும். அப்படியே எல்லா சிக்கனையும் இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் இருக்கும் பாருங்கள், அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். திரும்ப இன்னொரு கடாயில் அந்த மிச்ச எண்ணெயை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் நான் வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். வெண்ணெய் சேர்த்து பாருங்கள், நல்லா க்ரீமியாக நல்லாயிருக்கும். இது கூட பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். ரெண்டு வெங்காயம். நீங்கள் சாப்பர் இருந்தால் அதில் கூட போட்டு எடுத்துக்கலாம். நல்லா இது பொன்னிறமாக வதங்கட்டும். இது நல்லா வதங்கின பிறகு இது கூட ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதுக்கு இன்னொன்று முக்கியமானது ஃப்ரெஷ் க்ரீம் தேவை, கால் கப்பு. உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா பத்து முந்திரியை நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளியை நல்லா மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் கடைசியாக தான் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்க போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இது எல்லாம் நல்லா பச்சை வாசனை போகட்டும். பச்சை வாசனை போன பிறகு மறுபடியுமா அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்து பச்சை வாசனை போகட்டும். தேவையான அளவு இதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு இப்பயே பார்த்துருங்க, தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இப்போது ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சு அந்த சிக்கனையும் சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கிரேவி அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதுக்கு வந்து காஷ்மீரி புலாவ், அப்புறம் வெஜிடேபிள் புலாவ் இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். உப்பு பத்தலை, நான் மறுபடியும் சேர்த்துக்கிறேன். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கிடையில் ஃப்ரெஷ் க்ரீம்னால் என்னென்னா நம்ம பால் மேலே படிகிற அந்த ஏடு ஆடை தான். அதை கூட கொஞ்சமாக எடுத்து நீங்கள் மிக்சியில் அரைச்சி இதை சேர்த்துக்கலாம். நான் அப்படி தான் சேர்த்துருக்கேன். கசூரி மேத்தி கொஞ்சமாக கையில் நல்லா நசுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக ஹோட்டலில் இருக்கிற போலேயே இருக்கும். நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா இது பண்ணி விடலாம், வதக்கி விடலாம். இப்போது நான் ஒன்றே கால் டம்ளர் சுட தண்ணி சேர்த்துருக்கேன். பச்சை தண்ணியில் சுட தண்ணி. மறுபடியுமா கொஞ்சோண்டு கசூரி மேத்தி சேர்த்து மூடி போட்டு நல்லா வேக வைக்கலாம். ஏற்கனவே முக்கால் பதம் வெந்திருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடையில் கூட ஃப்ரெஷ் க்ரீம் இருக்குது, நீங்கள் வாங்கி கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா மூடி போட்டு நம்ம அப்படியே விடலாம். சிம்லேயே இருக்கட்டும் ஸ்டவ்வு. ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே காஷ்மீரி புலாவ் எப்படி செய்யுதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். அது கூட சேர்த்து இது சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் செய்தீங்கன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான நான் மெத்தடில் சொல்லியிருக்கேன். டக்குன்னு செய்து முடிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.